எல்லாத்துக்கும் வணக்கம். GOMATHI SANKAR, Tirunelveli. இப்போ என்ன பண்ணோம்னா, ரசமணி நம்மள்கிட்ட வாங்கி நிறைய பேர் பயன்படுத்திட்டு இருக்காங்க, ஆயிரக்கணக்கான நபர்கள். ஓகேங்களா? நம்மள்ட்ட ரசமணி வாங்கி அவங்க பயன்படுத்துகிறாங்க. அவ்வளோ பேர் பயன்படுத்தும் போதும் அவங்க சொன்ன நல்ல விஷயங்களை உங்கள்கிட்ட சொல்ல போகிறோம். அவங்க அந்த மணியை பயன்படுத்தி அவங்களுக்கு கிடைத்த ஒரு சக்ஸஸ் ஃபார்முலா அப்புறம் நம்ம பேச போகிறோம் இப்போ. சரி, இந்த ரசமணி வந்து இந்த ஃப்ரெண்டில் செப்பு செப்பாக இருக்கா கிட்டத்தட்ட இந்த செப்பு தான், இந்த செப்புக்குள்ளே வச்சு தான் ரசமணியை அவங்களுக்கு தருவேன். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தோரு நாள் பூஜை பண்ணி இந்த ரசமணி அவங்கள்ட்ட கொடுப்பேன். நீங்கள் என்ன பண்ணால் கொண்டு கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் பூஜை பண்ணணும். அந்த பூஜை பண்ணக்கூடிய முறைகள் எல்லாம் பத்து நாள் கொண்டு வாட்ஸ்அப்பில் டேரெக்டாக அனுப்பி வச்சிருவேன். எந்த மெத்தடில் நீங்கள் இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறதா இருக்கும். பூஜைனா பெருசாக ஒன்றும் இருக்காது, சும்மா ஷார்ட் அண்ட் சிம்பிளாக. அதாவது பத்து நாளைக்கு வந்து ஒரு பழமோ பாலோ இல்லை ஸ்வீட்டோ கல்கண்டோ ஏதாவது வச்சு பத்து நாளைக்கு வந்து கிட்டத்தட்ட டெய்லி பூஜை பண்ணணும். இந்த மணியை நீங்கள் என்ன செய்யணும்னா கிட்டத்தட்ட பத்து நாளைக்கு வந்து எடுத்து இப்படி வச்சுக்கணும். ஓகேங்களா? இந்த மணியை நல்லா எடுத்து இந்த கையில் அப்படி மணியை வச்சு இந்த கைட்டு அப்படி மூடி உங்கள் நெஞ்சுக்கிட்டே இப்படி வச்சுக்கிடுங்க. வச்சுக்கிட்டு கண்ணை மூட்டு பத்து நாள் சில மந்திரங்களை உங்களுக்கு போட்டு தருவேன். அந்த மந்திரங்களை வாட்ஸ்அப்பில் அனுப்பி கொடுப்பேன் மணி வாங்குற நபர் எல்லாத்துக்கும். அந்த மந்திரங்களை முடிஞ்ச அளவுக்கு முழுசாக சொல்லுங்கள். சப்போஸ் மணியோட அந்த மந்திரங்களை சொல்ல முடியலையா, பிரச்சனையே இல்லை. உங்கள் ஏக இறைவன் எந்த சக்தியாக இருந்தாலும் பரவாயில்ல, அல்லாஹ் இருந்தால் அல்லாஹ் நினச்சி அல்லா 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 அல்லான்னு பத்து நாளைக்கு வந்து நீங்கள் ப்ரேயர் பண்ணுங்கள். ஒரு கிருஷ்ணாக இருந்தால் பத்து நாளைக்கு வந்து நீங்கள் மேரி மாதா பற்றி பத்து நாளைக்கு வந்து மேரி மாதா பற்றி வந்து கண்ணை மூட்டு ப்ரேயர் பண்ணுங்கள். இயேசுவுக்கு இருந்தால் இயேசுவை பத்து நாளைக்கு வந்து கண்ணை மூட்டு ப்ரேயர் பண்ணுங்கள். எது சொல்கிறீங்களோ என்ன மந்திரம் சொல்றீங்களோ அவ்வளோ உள்ள காப்பி ஆகும். அதாவது ஒரு சிடி எடுத்தீங்களேன், சாதாரண சிடியை பத்து நாளைக்கு வந்து நீங்கள் உள்ள காப்பி பண்ணும்போது இரநூறு எம்பிக்கு மேலே உள்ள ஸ்டோரேஜ் ஆகாது, ஃபுல்லாக ஸ்டோரேஜ் ஃபுல்னு எரர் காமிச்சிடும். ஆனால் இந்த மணியோட பவர் என்னன்னா கிட்டத்தட்ட பார்த்தா பிரபஞ்சம் தான் இல்லை. இதுக்கு வந்து இவ்வளோதான் கெப்பாசிட்டி அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் என்னத்தை சொன்னாலும் அப்படியே உள்ள காப்பி ஆகிட்டே இருக்கும். அதாவது ஒரு கணபதி ஹோமம் நடந்துகிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த ஹோமத்தில் போய் பத்து நாளைக்கு வந்து ஃப்ரண்டில் போய் உட்காந்து இந்த மணியை பத்து நாள் இங்கே அணிஞ்சிட்டு அப்படியே கண்ணை மூட்டு போய் உட்காந்துட்டீங்கன்னா அந்த கணபதி ஹோமம் ஃபுல்லாக இல்லை காப்பி ஆகும். ஒரு சஷ்டி கவசம், விஷ்ணு சகஸ்ரநாமம், என்ன வகையான பாடல்களை பத்து நாளுக்கு வந்து நீங்கள் ப ஒழிச்சாலும் அவ்வளோ இதில் காப்பி ஆகும். ஆயிட்டு உங்களுக்கு எப்போ என்ன விஷயம் தேவையோ இப்போ ஆட்டோமேட்டிக்காக அது பிளே ஆகி உங்களுக்கு நன்மை பயக்கும். அதாவது ஒரு கிறிஸ்டின் பத்து நாளுக்கு வந்து ஒரு சத்சங்கம் நடந்துகிட்டு இருக்கு. அங்கே அந்த மணியை நீங்கள் போய் மணி கழுத்தில் அணிஞ்சிட்டு அங்கே போய் உட்காந்தீங்கன்னா அந்த சத்சங்கம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக இதில் காப்பி ஆகும்.
ஒரு குரான் ஓதிக்கிட்டு இருக்காங்க, அந்த இடத்துல போய் உட்காந்து இந்த விஷயங்களை பத்து நாளுக்கு வந்து நீங்கள் கேட்கும்போது கம்ப்ளீட்டாக பத்து நாளுக்கு வந்து அது காப்பி ஆகும், அப்படி உள்ள ஸ்டோர் ஆகும். இதுக்கு ஸ்டோரேஜ் அப்படிங்கிறதே கிடையாது, ஃபுல் கெப்பாசிட்டி இருக்குது, பிரபஞ்சம் தான் இல்லை. அதே மாதிரி இந்த மணியை நீங்கள் பத்து நாளுக்கு வந்து அணிஞ்சுக்கிட்டு ஒரு இறந்த நபர் வீட்டுக்கோ ஒரு இறந்த நபரோ நீங்கள் பார்க்க சொல்லி அவரை பத்து நாளுக்கு வந்து தொட்டுட்டீங்கன்னா அடுத்த நிமிஷம் அவர் பாயிண்ட் டு பாயிண்ட் பத்து நாளுக்கு வந்து சொர்க்கம். எப்படிங்க? அந்த இறந்த நபர் கண்டிப்பாக சொர்க்கம் போய் சேர்ந்துருவார். பாயிண்ட் டு பாயிண்ட் தான். அவ்வளோ புனிதமான விஷயம். முதலில் இந்த மணியை அணிஞ்ச உங்களுக்கு உங்களுடைய கர்மா முழுசும் தீர்க்கப்படும். அதான் பெரிய விஷயம். உங்களுடைய கர்மாவை அனைத்தும் பத்து நாளுக்கு வந்து தீர்த்து கொடுத்துரும் இந்த ரசமணி. உங்க முன்னோர் செய்த புண்ணியங்கள், முன்னோர் செய்த பத்து நாள் கர்மாக்கள் அனைத்தும் தீர்த்து விடும். அதாவது உங்க தாத்தாவோட தாத்தாவோட தாத்தா இருக்கார்ல, அவர் ஒரு பெரிய கல்யாணம் கட்டி அவரோட பேரை போட்டு அவர் போய் சேர்ந்துட்டார். இப்பன்னா கடைசி பேரை நீங்க இருக்கீங்க. அப்போ அந்த கல்யாண மண்டபம் யாருக்கு சொந்தம்? எனக்கா சொந்தம்? யாருக்கு சொந்தம்? உங்களுக்கு தான் சொந்தம். அப்போ அவர் பண்ண கல்யாண மண்டபம் கட்டி ஒரு பெரிய லெவலில் பண்ணி கொடுத்தா கல்யாண மண்டபம் உங்களுக்கு சொந்தமாக இருக்கும்போது அவர் செஞ்ச கருமாக்களும் உங்களுக்கு தான் சொந்தம். நல்லா கவனிக்கணும். அவர் செஞ்ச கர்மாக்களும் உங்களுக்கு தான் சொந்தம். அந்த கர்மாவை தீர்க்கிறதுக்கு வழி ஒரு புனிதமான ரசமணி, வேற எதுவுமே கிடையாது. ஒரு புனிதமான ரசமணி. இந்த புனிதமான ரசமணி உங்க கையில் இருக்கும்போது உன் முன் செஞ்ச வினைகள், பின் செஞ்ச வினைகள், கர்மாக்கள் அனைத்தும் கழிக்கப்படும். எப்படின்னா முழுசாலாம் கழியாது. அந்த காலம் சொல்லுவாங்க, தலைக்கு வந்தது தலைப்பாவோட போச்சுமாங்களா, அந்த மாதிரி வீரியத்தை குறைச்சிடும். அதுவே பெரிய புண்ணியம் இல்லை. இன்னைக்கு இருக்க பொசிஷன்ல முழுசா நம்ம அடிபடாட்டா கூட லேசா அடி, அதாவது வெள்ளத்துல போட்டா கூட மழையில நினைஞ்ச மாதிரி இருக்கும். நம்முடைய கர்மா எப்படி இருக்குன்னா, வெள்ளத்தோட போட்டு சூழ்நிலை வரும்போது லைட்டா மழையில தூத்தோட தான் இருக்கும் இருக்குமா, அந்த மாதிரி அந்த கர்மாவோட பவரை இறக்கி விட்டுரும். இப்போ நான் மறுபடியும் அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்விதான், உங்க தாத்தாவோட தாத்தா பேர் சொல்லுங்க, எல்லாத்தையும் கேட்பேன். மேக்ஸிமம் பாதி பேர் சொல்லுவாங்க, பாதி பேர் சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டால் எனக்கு கண்டிப்பாக தெரியாது. ஏன் தெரியாதுன்னா, தாத்தாவோட தாத்தாவோட தாத்தா இருக்கார்ல, அவருடைய பேர் நமக்கு தெரியாத காரணம்னா அவங்க பெருசாக எதுவும் வச்சுட்டு போல. ஆனால் ஒன்று வச்சுருக்காங்க, கர்மா. சரியா? அப்போ அவங்க எல்லாரும் இறந்துட்டாங்க. சித்தப்பா வழியா இருக்கலாம், பெரியப்பா வழியா இருக்கலாம், உங்க வழியா இருக்கலாம், யாரா இருந்தாலும் முன்னோர்கள் அவ்வளோ இறந்துட்டாங்க. அவ்வளோ பேரும் இறக்கும்போது இறந்தவர் எல்லாருமே கீழே ஒரு ஏழு லோகம், மேலே ஒரு ஏழு லோகம் இருக்குது. பதினாலு லோகம் சொல்லுவாங்க. பதினாலு லோகம் பேர் சொன்னால் டைம் டைம் பாஸ் ஆக நீங்கள் ஸ்கிப் பண்ணி விட்டு போயிட்டே இருப்பீங்க. அதனால் அது நேரில் வந்து என்கிட்ட கேட்டுருங்க, அந்த பதினாலு லோகத்தோட பேரை என்கிட்ட கேட்டுங்க. சரி, இப்போ டாபிக் வந்துடும். அந்த பதினாலு லோகத்துலேயும் உங்கள் இறந்த முன்னோர்கள் அங்கங்கே ஸ்டக் ஆகி நிற்பாங்க.
உங்க வழியில வந்த அந்த நபர் யாரா இருந்தாலும் சரி, ஒரு புனிதமான இந்த மாதிரி ரசமணி அணியும் போது உங்களுடைய கர்மாக்கள் மட்டும் கழியாது, அந்த அனைத்து வகையான தலைமுறையில் வந்த அவ்வளோருடைய கர்மாவும் கழிஞ்சிரும். கழிஞ்ச உடனே என்ன நடக்கும்னா, அந்த இறந்த முன்னோர் அவ்வளோ பேரும் கேட் பாஸ் கொடுத்து சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க, எல்லாம் மோட்சத்துக்கு போயிடுவாங்க. அப்படி போகும்போது சும்மா போக மாட்டாங்க. அவங்க செஞ்ச நல்ல காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு தாரவாத்து கொடுக்கப்படும். எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்களா? அவ்வளோ பெரிய மேட்டர் நடக்க போகுது. இதுக்கு தான் பார்த்தா அந்த ரசமணி அணியணும். நம்ம செஞ்ச வழியே ஜாஸ்தியாக இருக்கு, முன்னோர் செஞ்ச வழியெல்லாம் தாங்க முடியுமா? அதுக்கு தான் இந்த ரசமணி. உங்களுடைய பிரச்சனையை பூரா சால்வா நிறைய இருக்கு, எங்க போனாலும் மூண்டிக்கிட்டே இருக்கு. யாரை போய் கேட்டாலும் திரு தீர்வு இல்லை. எதை தின்னா பித்தம் தெல்லுன்னு தெரியாம தலை சுத்தி விளையிறோம் எல்லாருமே. இந்த சூழல்ல இந்த ரசமணி அணியும் போது உங்கள் வாழ்க்கை தரம் டோட்டலாக மாற்றி தரப்படும். எவ்வளவு நாள்ல நீங்க செஞ்ச கர்மாக்கள் பலன்படி ஒரு ஆண்டு நடக்கலாம், இரண்டு வருஷம் நடக்கலாம், ஆனா கண்டிப்பா நடக்கும். அதிகபட்சம் ஓராண்டு இரு ஆண்டுக்குள்ள உங்களோட வாழ்க்கை தரம் தலைகீழ மாறும். இப்ப இருக்கக்கூடிய இந்த நிலைமை, இப்ப இருக்கக்கூடிய இந்த செயல்பாடு, இப்ப இருக்கக்கூடிய இந்த பணப்பழக்கம் அதிகபட்சம் ஓராண்டு இரண்டு ஆண்டுகள்ல அதிகப்படியான பத்து நாளுக்கு வந்து செல்வ செழிப்போட நம்முடைய கர்மாக்கள் தீர்ந்து நம்ம டோட்டல் லைஃப் ஸ்டைல் அதிகபட்சம் ஓராண்டு ஈராண்டுக்குள்ள மாறும். நிறைய பேருக்கு மாறி இருக்கு. என்ன எடுத்துங்க, நான் கிட்டத்தட்ட பத்து நாளுக்கு வந்து சொந்த வீடு இல்லாமல் எனக்கு இப்போ ஐம்பத்தி எட்டு வயசாச்சு. ஐம்பத்தெட்டு வருஷமா சொந்த வீடு இல்லாமல் தெரு தெருவா பத்து நாளுக்கு வந்து இருபத்தஞ்சு வீடு மாறி இருக்கேன். யாராவது எங்கள் வீட்டு அட்ரஸ் கேட்டால் நான் மொழியாக முடிப்பேன். முந்த இருந்த வீடா அதுக்கு முன்னே இருந்த வீடா அப்படின்னு கன்ஃபியூஸ் ஆகும். இதுதான் எங்கள் சூழ்நிலை. ஆனால் இப்போ இறைவன் பத்து நாளுக்கு வந்து எனக்கு ஒரு நிரந்தரமான இடத்த கொடுத்துருக்கான். இறைவன் பத்து நாளுக்கு நிரந்தரமாக ரெண்டு வீடு, ஒரு வீடு ஒன்று கேட்டால் ரெண்டு கிடைக்காம ஒன்றுக்கு ரெண்டு கொடுத்துருக்கான் இறைவன். இதெல்லாம் கொடுத்து பத்து நாளுக்கு வந்து எங்கள் ஏக இறைவனான பத்து நாளுக்கு வந்து போகர் ஐயா, சிவபெருமான், இஷ்ட தெய்வம், குலதெய்வம் எங்கெல்லாம் சேர்ந்து எங்களை ஆசீர்வதிச்சிருக்காங்க. அதுபோக எங்களுடைய முன்னோர் செஞ்ச பத்து நாளுக்கு வந்து புண்ணியங்கள் ரசமணி அணிஞ்சாச்சு இல்ல, அப்போ அவ்வளோ நம்மளுக்கு புண்ணியத்தை கொடுத்தன ஆகணும். அதனால எங்கள் டோட்டல் லைஃப் ஸ்டைல் மாறி இருக்கு. இப்போ பஸ் ஸ்டாண்டில் பத்து நாளுக்கு வந்து நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இந்த மோதிரத்தை அணிந்தால் நீங்கள் பத்து நாளுக்கு வந்து கோடீஸ்வரனாக மாறிடலாம், இந்த மோதிரத்தை அணிந்தால் உங்க கடன் தீர்ந்து விடும், இந்த மோதிரத்தை அணிந்தால் கணவன் மனைவி ஒட்டி சொல்லி நிறைய பேசிட்டு இருப்பான். அப்போ அவர் எங்கே வச்சு வித்துக்கிட்டு இருக்காரு? அதாவது நல்ல தெளிவாக கேட்டுங்க, ஒரு பாத்ரூம் வாசலில் உட்காந்து அந்த மோதிரத்தை வித்துட்டு இருக்காரு. நூறு மோதிரம் வச்சிருக்க நபர் பாத்ரூம் வாசலில் உட்காந்து வித்துட்டு இருக்காருன்னா அந்த மோதிரத்தை வாங்கிட்டு போக நிலைமையை நான் சொல்லக்கூடாது, நீங்களே முடிவு பண்ணிடுங்க. நம்ம இப்போ எங்கேருந்து பேசிக்கிட்டு இருக்கோம்? என்னுடைய சொந்த வீட்டில் கிட்டத்தட்ட ஐம்பத்தெட்டு வருஷமா வாடகை வீட்டில் வாழ்ந்தேன்னா கடைசி காலத்தில் பார்த்தீங்கன்னா இறைவன் எனக்கு கொடுத்த ஒரு பெரிய கிஃப்டான சொந்த வீட்டில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன். நான் நிறைய பேரை பத்து நாளுக்கு இந்த மணி வாங்குறதுக்கு நேரடியாக எங்கள் வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா எல்லாரும் சொல்லுவாங்க, இவ்வளோ வாய்களே பேசிய நீ என்ன பொசிஷனில் இருக்க அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. ஆனால் நம்முடைய இறைவன் ஏக இறைவன் பத்து நாளுக்கு வந்து என்னை எந்த அளவுக்கு வச்சிருக்கான், என்ன அளவுக்கு மேலோங்கி வச்சிருக்கான், இந்த மணியை அணிஞ்சதுக்கு எனக்கு எந்த அளவுக்கு கிஃப்ட் கிடைச்சிருக்கு, எந்த அளவுக்கு ஏன் வாழ்க்கை தரம் மாறி இருக்கு அப்படிங்கிற கண்ணு கூட நீங்கள் பார்க்கறதுக்காக என்ன நேரம் வர சொல்கிறேன். வந்து பார்த்தம்போது உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும், ஒரு திருப்தி கிடைக்கும். மேற்கொண்டும் இந்த மணியை அணிஞ்ச ஒரு நபர் சேலம் பஸ் ஸ்டாண்டில் மிகப்பெரிய மெடிக்கல், பேர் சொல்ல முடியாத காரணத்தினால நேரில் வந்தால் அவர் நான் உங்களை பேசவே வைக்கிறேன், சரியா? பஸ் ஸ்டாண்டில் பத்து நாளுக்கு வந்து பெரிய மெடிக்கல் வச்சிருக்காரு. கடந்த இருபத்தஞ்சு ஆண்டு காலமாக குழந்தை கிடையாது, அந்த பாடுபட்டவர். இன்னைக்கு நம்ம மணியை வாங்கி ஒரு ரெண்டு வருஷம் ஆச்சு, அழகான ஆண் குழந்தை. நான் அவர்கிட்ட சொன்ன விஷயம்தான், இந்த மணியை அணிஞ்சுக்கிடுங்க, அது கூடவே நான் ஒரு அதிகபட்சம் பத்து நாளுக்கு வந்து ஒரு ஏழு டு எட்டு மாதம் வரைக்கும் பாரம்பரிய மருத்துவரான நான் ஒரு பட்டாதாரி மருத்துவரோட இணைந்து பாரம்பரியமும் பட்டாதாரியமும் சேர்ந்து பத்து நாளுக்கு வந்து பல மூலிகைகளால் மருந்துகள் செய்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். எல்லா நோய்க்கும் மட்டும் மருந்து உண்டு. அந்த மருந்தும் இந்த மணியும் நோய்க்கும் பாரு பேய்க்கும் பாரு அந்த காலத்து. அதே மாதிரி மணியும் மருந்தும் இணைந்து ஒரே மாசத்துல அந்த அம்மாவுக்கு பத்து நாளுக்கு வந்து பத்து நாளுக்கு வந்து கற்பம் பத்து நாளுக்கு வந்து உண்டாகி இன்னைக்கு அழகான ஆண் குழந்தை கிடைச்சிருக்கு. அந்த அதிசயங்கள்லாம் பார்த்தா இந்த மணியோட பவர் டோட்டல் லைஃப் ஸ்டைலை மாற்றி கொடுத்துருக்கு. அதனால நீங்க வாங்கக்கூடிய உங்க வாழ்க்கை தரம் டோட்டலாக மாறும். இன்னொரு நபர் கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதி, அவங்க ஒரு ஏழு காரோட என்னை பார்க்க வந்துட்டாங்க சென்னையில இருந்து. கேட்டேன்னா, நாங்கள் கிட்டத்தட்ட பத்து நாளுக்கு எங்கள் வீட்டில் ஒரு நல்ல காரியம் நடக்க மாட்டேங்குது, எல்லாமே பத்து நாளுக்கு வந்து ஒரு திருப்தி இல்லாத வாழ்க்கையாக இருக்குது. மூத்த பொண்ணுக்கு முப்பத்தேழு வயசு ஆச்சு, பையனுக்கு பத்து நாள் நாற்பது வயசுக்கு மேலே ஆச்சு, இன்னொரு பையனுக்கு பத்து நாளுக்கு கொண்டு இருபத்தெட்டு வயசுக்கு மேலே ஆச்சு, யாருக்குமே கல்யாணம் முடியலை, எங்கள் கருமாக்கள் தீர மாட்டேங்குது அப்படின்னு சொன்னால் ஒரு காரணத்துக்காண்டி நம்மளை வந்து பார்க்க வந்தாங்கன்னா ஒரு விஷயம் தான் சொன்னேன், ஆளுக்கு ஒரு மணி வாங்கி போடுங்க, கருமால் தீர்க்கப்படும், அதுபோக உங்களுக்கு இன்னிலிருந்து நல்ல காலம் நடக்கும் அப்படின்னு சொல்ற விளைவு கிட்டத்தட்ட பத்து நாளுக்கு வந்து இந்த மணியை வாங்கி போட்ட அதிகபட்சம் ஒரு ஆண்டு ஒன்றரை ஆண்டுக்குள்ள அவ்வளோ கல்யாணம் ஆகி சுகமாக இருக்கிறாங்க. மதுரையில் ஒரு நபர், அவர் பத்து நாளுக்கு வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு ஆண்டு காலமாக அந்த தன்னுடைய குழந்தைய பத்து நாளுக்கு வந்து பிரிஞ்சு தன் மனைவியை பிரிஞ்சு இருபத்தஞ்சு ஆண்டு காலமாக இருந்தார். ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. இந்த மணியை அவர் வாங்கி போட்டார். அதிகபட்சம் ரொம்பலாம் இல்லை, ஒரே வாரத்தில் அந்த பொண்ணு அவருக்கு ஃபோன் பண்ணி, அப்பா நான் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி கேட்டாப்புல. எனக்கே புல்லு அரிச்சிருச்சு. அவ்வளோ பெரிய அதிசயங்கள் நடந்தது.
அந்த மணியை வாங்கி அவர் போட்டார். அந்த குழந்தை பத்து நாளுக்கு வந்து அவருக்கு ஃபோன் பண்ணி அவர் கூப்பிட்டது. ஒரே வாரத்தில் மறுபடியும் இன்னொரு மணியை கேட்டு அந்த குழந்தைக்கு அவர் கிஃப்ட் பண்ணார். நிறைய சொல்லிட்டே போகலாம். மலேசியாவில் ஒரு மிகப்பெரிய நண்பர், மிகப்பெரிய கோடீஸ்வரர், நம்ம யூடியூப் சேனலை பார்த்து அவர் வந்தார். ஃபோன் பண்ணி கேட்கும்போது என்ன சொன்னார்னா, கிட்டத்தட்ட பத்து நாளுக்கு நான் வந்து பணத்துக்கு ஒரு பிரச்சனை கிடையாது, எனக்கு மிகப்பெரிய அளவில் எல்லாமே இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் எனக்கு ஒரு பேர் புகழ் தேவைப்படுது. அதுக்காண்டி தான் நான் இந்த மணியை வந்து வாங்கி யூஸ் பண்ணுறேன். எனக்கு நீங்கள் செய்ய வேண்டிய பத்து நாளுக்கு வந்து இந்த மணியை அணிஞ்சால் நமக்கு பேர் புகழ் திறமைகள் முயலங்கி நிற்குமா அப்படின்னு சொல்லி கேட்டார். கண்டிப்பாக நிற்கும்னே. அப்போ அவர்கிட்ட என்ன ஒரு இன்னொரு கொஸ்டின் கேட்டார். என்ன கேட்டார் தெரியுமா? இது எப்போ ஆக்டிவேட் ஆகும்னு கேட்டார். என்ன கேட்டார்? இந்த மணி நான் போட்டதுலேருந்து எப்போ வந்து ஆக்டிவேட். நான் சொன்னேன், நீங்கள் இந்த மணி செய்யறதுக்கு எனக்கு அமௌண்ட் கொடுப்பீங்களா, அப்போ ஆக்டிவேட் ஆயிரும் அப்படின்னேன். அவர் நம்பலை, சிரிச்சார். நான் சொன்னேன், அப்படி இல்லையா, இந்த மணியானது எவ்வளோ பவர்ஃபுல்லுங்க நான் சொல்லதை விட நீங்கள் நடப்பில் பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஏன்னா நீங்கள் மணி பத்து நாளுக்கு வந்து எனக்கு வேணும்னு சொல்லி ஆர்டர் கொடுத்த உடனே பணம் என் கையில் கிடைச்ச உடனே இந்த மணி செய்ததுக்குள்ள லிங்கத்தை உங்கள் பேரை போட்டு நான் பத்து நாளுக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணுவேன். லிங்கத்தை உங்கள் பேரை போட்டு பர்ச்சேஸ் பண்ணுவேன். வாங்கி மறுநாளே லிங்கத்தை எடுத்து அதை பத்து நாளுக்கு வந்து இடித்து அதை வந்து பவுடராக்கி அரைச்சி பத்து நாளுக்கு வந்து பதங்க மேற்ற எடுத்துருவோம். உங்கள் பேரை சொல்லி நடக்கும். டெய்லி பத்து நாளுக்கு வந்து இருபத்தோரு நாளும் உங்கள் பேர், உங்கள் நட்சத்திரம், ஒரு ராசியை வச்சு இங்கே பூஜை நடக்கும். அந்த பூஜை முடிஞ்ச உடனே உங்களுக்கு பத்து நாளுக்கு வந்து மணி டைரக்டாக நேரில் வந்து வாங்கினாலும் சரி, கொரியர்லேயே அனுப்பி வைக்கப்படும். அதுலேருந்து நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் பூஜை பண்ணணும். ஒவ்வொரு நாள் பூஜை பண்ணும் போதும் உங்கள் வாழ்க்கைத்தரம் மாறுதை நீங்கள் உணரலாம். ஒவ்வொரு நாள் பூஜை பண்ணும் போதும் உங்கள் வாழ்க்கைத்தரம் மாறுதை நீங்கள் உணரலாம். உங்கள் லைஃப் ஸ்டைல் நீங்கள் தன்னால் மாறும்போது உங்களுக்கே பத்து நாள் வரும். என்கிட்ட மணி வாங்கின எல்லாருமே மினிமம் பத்து மணி பதினஞ்சு மாடல் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. மணி வாங்கிட்டு போன எல்லாருமே பத்து மணி பதினஞ்சு மணி ஆர்டர் கொடுத்துருக்காங்க. என்ன நடந்திருக்குன்னா, அவங்க வாங்கி போட்டோம்னா அவங்க பிரச்சனை பூரா சால்வ் ஆயிட்டு, அடுத்து அவங்க ஃப்ரெண்ட்ஸுகள் சொந்தக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதை மணியை வாங்கி அவங்க ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. அவங்கள வாங்குறதுக்கு இவங்க சொல்லி கொடுக்காங்க, அவங்க வந்து வாங்கி போகிறாங்க. என்னுடைய பிஸ்னஸ் இப்படி தான் இதில் டெவலப் ஆயிருக்கு. இந்த மணி ஃபுல்லாக எனக்கு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பத்து நாளுக்கு வந்து டெவலப் பண்ண காரணம், வாங்கி பயன்படுத்துகிற நண்பர்கள் திரும்பி அவங்க சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட வந்து நான் இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன், இந்த மணியை வாங்கினேன், நீங்கள் நல்லா இருக்கேன் அப்படி சொன்ன விளைவு தான் இன்றைக்கி பத்து நாளுக்கு வந்து பெரிய லெவலில் பத்து நாளுக்கு வந்து நம்முடைய முன்னேற்றமும் வாழ்க்கை தரமும் மிகப்பெரிய அளவில் முன்னேறுக்குது. அதனால் இந்த மணியை நீங்கள் அணியும் போது உங்களுடைய வாழ்க்கை தரம், உங்களுடைய செயல்பாடுகள், உங்களை யாராவது வந்து பத்து நாளுக்கு வந்து எதுவுமே செய்ய முடியாது. அந்த இடத்துக்கு நீங்கள் சித்தராக மாறிடுவீங்க. அந்த அளவுக்கு நீங்கள் பத்து நாளுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய இரையாற்றல் உள்ள மனிதனாக மாறிடுவீங்க. உங்கள் எண்ணமே தெளிவாயிரும். உங்களை கெடுதல் செய்ய விடாது.
உங்களையே டோட்டலாக மாற்றிடும். அவ்வளோ பெரிய விஷயம். சாதாரண நபராக நீங்கள் கிட்டத்தட்ட பத்து நாளுக்கு மிகப்பெரிய பத்து நாளுக்கு வந்து சக்திவானாக மாறிடுவீங்க. உங்கள் சொல், செயல், வாக்கு எல்லாமே டோட்டலாக மாறிடும். அதனால் நண்பர்களே, இந்த மணியை அணியும் போது உங்களுடைய வாழ்க்கை தரம் மட்டும் இல்லாமல், உங்களுடைய லைஃப் ஸ்டைல் மட்டும் இல்லாமல், உங்களுடைய பரம்பரை மாற்றக்கூடிய ஒரு சக்தி இந்த அதிசயமான தெய்வீகமான ரசமணிக்கு இருக்குது. இந்த பவர் அப்படின்னு பார்த்தா பலாயிரம் வருஷங்களுக்கு இந்த பவர் இருக்கும். நாங்கள் ஏற்றின பத்து நாளுக்கு வந்து பூஜைகளோட பலன், நாங்கள் பண்ண மணிகளோட பத்து நாளுக்கு ஏற்றின அவ்வளோ பூஜைகளும், நீங்கள் பண்ண நாற்பத்தி நாலு பூஜையும் பத்து நாளுக்கு வந்து எல்லாமே சேர்ந்து பலாயிரம் வருஷங்களுக்கு இதுக்குள்ளே பெர்மனண்டாக செட்டிலாக இருக்கும். இதை உங்கள் வீட்டில் ஒரு அசட்டு மாதிரி உங்களுக்கு அப்புறம் உங்கள் பையனுக்கு அவங்க பையனுக்குன்னு வழி வழியாக போடக்கூடிய ஒரு மிகப்பெரிய சொத்து. அதனால் இறை அருளால் பதினெட்டு சித்தர் அருளாலையும் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம், இந்த ரசமணியை பத்து நாளுக்கு வந்து நீங்கள் வாங்கி உங்கள் டோட்டல் லைஃப் ஸ்டைலை மாற்றுங்க. இதுக்கு என்னால் பத்து நாளுக்கு வந்து ஆண்ட உதவிகளையும் என்னால் பத்து நாளுக்கு இருக்கக்கூடிய செயல்பாடுகளையும் செஞ்சு கொடுக்குறேன். வாழ்க. எல்லாரும் மிகப்பெரிய லெவலில் லைஃப்பில் முன்னேறணும். பதினெட்டு சித்தர் ஆசீர்வாதத்தாலையும் ஒவ்வொரு அருளாலையும் இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தால் பத்து நாளுக்கு வந்து எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த உரையை இதில் முடிச்சுக்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.